ஓம் நமோ வெங்கடேஷாய. திருப்பதி பெருமாளை ஆன்லைன்லேயே தரிசன டிக்கெட் புக் பண்ணிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னா டிக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கும், வார வாரம் போய் பார்க்கணுன்ட்டு விருப்பப்படுறோம் டிக்கெட் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கும், நிறைய ரூல்ஸ் ஒரு தரிசன டிக்கெட்டுக்கும் சொல்கிறாங்களே, டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக புக் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் டிக்கெட் இருக்கா ஆன்லைன்லேயே புக் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் இப்போ நான் சொல்ல போகிற இந்த virtual online participation Seva ticket plus connected darshan ticket கன்வீனியண்ட்டாக இருக்கும். இப்போவே கூட நீங்கள் பேமெண்ட் எல்லாம் முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக 3 மணிக்கு புக்கிங் ஓப்பன் ஆகிறப்போ ஜஸ்ட்டு அதே மொபைல் நம்பரில் லாகின் செய்து புக்கிங் ஹிஸ்ட்ரியில் போய் டேட் அண்ட் ஸ்லாட் மட்டும் சூஸ் பண்ணி புக் நோ கொடுத்தா போதும். 2 நிமிஷத்து வேலை கூட கிடையாது. ஈஸியாக நம்ம ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக புக் பண்ணிக்கலாம். டக்குன்னு புக் ஆகிடும் இந்த டிக்கெட். இதில் இருக்கிற அட்வான்டேஜ் இன்னும் என்னென்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பேமெண்ட் முடிச்சிட்டிங்க அப்படின்னா லிங்க் கொடுத்துருவாங்க தரிசன டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு. அந்த சேவாவை மட்டும் வச்சுட்டு பெருமாளை பார்க்க முடியாது. தரிசன டேட் அண்ட் ஸ்லாட் சூஸ் பண்ணி புக் பண்ணாதான் திருப்பதி பெருமாளை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அந்த சேவாவை புக் பண்ணிவிட்டு இந்த தரிசன டிக்கெட்டை புக் பண்ணுறதுக்கு 1 இயர் டைம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஒரு 3-4 மாதத்துக்குள்ளார புக் பண்ணிக்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். அடுத்து ஒரு மொபைல் நம்பர்லேருந்து லாகின் செய்து ஒருத்தருக்கு புக் பண்ணிட்டோம், மற்றவங்களுக்கு புக் பண்ணணும், இல்லை உங்களுக்கே ஒரு தரிசனத்துக்கு மேலே இன்னொரு தரிசனமெல்லாம் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதே மொபைல் நம்பர் உங்களுக்கு புக் பண்ணுறதா இருந்தால் அதே ஆதார் அதே இமெயில் ஐடியில் கூட இந்த டிக்கெட் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சேவா நம்ம ஆன்லைனில் பார்க்கலாம், அது ஆப்ஷனல் தான். எப்பொழுதும் போல் எஸ்விபிசி சேனலில் டெய்லியுமே சேவாஸ் எல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. டிவிலேயோ யூடியூப்லேயோ போய் பார்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம் தான். தரிசனம் எப்படி அலோவ் பண்ணுவாங்கன்னா 300 ரூபா தரிசனம் க்யூலேயே தான் நம்மளை ஜாயின் பண்ணி எப்படி 300 ரூபா தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்ப்போமோ ஜெயன் விஜயன் வரைக்கும் அது வரைக்கும் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இதில் இப்போ நீங்கள் 2 டிக்கெட்லாம் போட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, கல்யாணோத்சவம் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு மட்டும் இந்த டிக்கெட்டில் லட்டுவோட சேர்த்து ப்ளவுஸ் பிட்டு முத்தரியம் கொடுப்பாங்க. லட்டு கவுண்டர் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் போய் நம்ம வாங்கிக்கணும். மீதி 3 டிக்கெட்டுக்குமே லட்டு மட்டும்தான் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இது எப்படி புக் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். பேமெண்ட்டு நீங்கள் இப்போவே கூட பொறுமையாக ஃப்ரீயாக பண்ணிக்கோங்க, ரிலாக்ஸ்டாக. ஆக்சுவலாக ஆப்பில் கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த டிக்கெட் புக் ஆகுது தான். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆப்பில் புக் பண்ணுறப்போ அந்த லிங்கே காமிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போர்ட்டலில் பாருங்கள் அப்படின்னா அதில் காமிக்குது. அதனால பெஸ்ட் ஆப்ஷன் இந்த டிக்கெட்டை நீங்கள் போர்ட்டல்லே புக் பண்ணிக்கோங்க. ttdevasthanams.ap.gov.in. நவம்பரில் எந்த டேட்டில் நீங்கள் புக் பண்ண போகிறதா இருந்தாலும் இந்த டிக்கெட் ஒரு தடவை புக் பண்ணிவிட்டு மறுபடியும் புக் பண்ணிக்கலாம். வேறு எந்த டிக்கெட் புக் பண்ணியிருந்தாலும் இந்த டிக்கெட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 12 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு புக்கிங் தேவை கிடையாது. தரிசனத்துக்கு போகிறப்ப ஸ்கூல் போகிற குழந்தையா இருந்தால் ஸ்கூல் ஐடி கார்டு இல்லைன்னா ஆதார் கார்டு வச்சுக்கோங்க. 300 ரூபாய் தரிசன டிக்கெட்டுக்கு எப்படி ட்ரெஸ் கோட் முக்கியமோ அதே மாதிரி தான் ஜென்ஸுக்கு வேஷ்டி, சாரி, சுடிதார் போட்டிருந்தா துப்பட்டா மஸ்ட்டு. ஆப்பில் புக் பண்ண வேண்டாம், என்னை கேட்டால் போர்ட்டலில் ட்ரை பண்ணுங்கள். இல்லைனாலும் ஆப்பில் புக் ஆகும். சில டைம் ப்ராப்ளம் வருது ஆப்பில் புக் பண்ணுறப்போ இந்த டிக்கெட்டு. நிறைய ரூல்ஸ் எல்லா டிக்கெட்டுக்குமே கொண்டு வந்திருந்தாலும் இந்த டிக்கெட்டுக்கு அதே ரூல்ஸ் தான் வச்சுருக்காங்க.
ஆர்ஜித சேவா வர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷன் சொல்லிருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும், அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அவைலபிலிட்டி இருக்குது பாருங்கள். அக்டோபர் செப்டம்பர் கூட இருக்குது. நீங்கள் நவம்பர் 1ஆம் தேதி தரிசன டிக்கெட் புக் பண்ண போகிறீங்க அப்படின்னா சேவா அக்டோபர்லேயோ இல்லை செப்டம்பர்லேயோ போட்டுக்கோங்க. ஏன்னா என்றைக்கு சேவா புக் பண்ணுறோமோ அதுக்கு மறுநாள் தான் தரிசன டிக்கெட் புக் பண்ணிக்க முடியும். பேமெண்ட்டு நம்ம சேவாக்கு மட்டும் பண்ணால் போதும், மறுபடியும் தனியாக தரிசனத்துக்குன்னு சொல்லிட்டு பண்ண வேண்டாம். ஆனால் இந்த சேவாவை மட்டும் வச்சுட்டு திருப்பதி பெருமாளை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ சேவா புக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இம்மிடியட்டாக ஒரு பாப்பா போகிறோம், do you want to avail darshan அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி நம்ம தரிசன டேட் அண்ட் ஸ்லாட் சூஸ் பண்ணி புக் பண்ணால் தான் உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு ஆப்ஷனும் வரும். அந்த பிரிண்ட் அவுட்டை காமிச்சா தான் நமக்கு தரிசனத்துக்கும் அலோவ் பண்ணுவாங்க. எந்த சேவா வேணாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சேவா நம்ம ஆன்லைனில் தான் பார்க்க போகிறோம். கல்யாணோற்சவம் புக் பண்ண போகிறீங்க, அதாவது 2 பேருக்கு புக் பண்ண போகிறீங்கன்னா கல்யாணோற்சவம் புக் பண்ணுறப்போ ப்ளவுஸ் பிட்டு முத்தரியமும் கிடைக்கும். அதனால் சேவா சூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே ஒருத்தருக்கு மட்டும்தான் புக் பண்ண போகிறீங்க அப்படின்னா ரூம் கொடுக்க மாட்டாங்க திருமலாவில் ரூம் புக் பண்ணுறப்போ. ஸோ மினிமம் 2 டிக்கெட் போட்டால் தான் உங்களுக்கு ரூம் லிங்க் எனேபிளே ஆகும். கோத்திரம் அவசியமாக நம்ம கொடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சால் கோத்திரம் போடுங்க, இல்லைனா சிவ கோத்திரம் கொடுத்து இமெயில் அட்ரஸ் கொடுத்து கிரகஹஸ்தாஸ் டீட்டெயில்ஸ்னால் நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் யூபிஐ பேமெண்ட் இருக்கும், credit card, debit card, net banking இருக்கும். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது நீங்கள் சூஸ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டிக்கெட் புக் ஆகாமல் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிருந்தால் ரிட்டன் ஆகிடும். உங்களுக்கு தேவைன்னா மறுபடியும் பே பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு என்றைக்கு நீங்கள் தரிசன டேட் அண்ட் ஸ்லாட் சூஸ் பண்ணுறீங்களோ அன்றைக்கு திருமலாவில் 300 ரூபா தரிசன க்யூ இருக்கும், ஏடிசி சர்க்கிள், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிக்கெட்டே நாங்கள் புக் பண்ண போகிறது கிடையாது, 300 ரூபாய் தரிசன டிக்கெட்டு தான் புக் பண்ண போகிறோம். அப்படி புக் பண்ணுறப்போ 4 பேருக்கு கிடச்சிருக்கு, 2 பேருக்கு கிடைக்கல, அப்போ இந்த டிக்கெட் புக் பண்ணிக்கலாமான்னா புக் பண்ணிக்கலாம். அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா 300 ரூபாய் தரிசன க்யூ, இந்த வர்ச்சுவல் தரிசன க்யூ எல்லாமே ஒன்று தான், சேர்ந்தே நீங்கள் போய்க்கலாம். அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் ஸ்ரீனிவாச திவ்யா நகர ஹோமம் புக் பண்ணாலும் சரி, 300 ரூபாய் தரிசன டிக்கெட் புக் பண்ணாலும் சரி, வர்ச்சுவல் சேவை புக் பண்ணாலும் சரி, தனித்தனியாக புக் பண்ணியிருந்தா கூட எல்லாம் ஒரே க்யூங்கிறதுனால ஸ்லாட் மட்டும் பார்த்துக்கோங்க, சேர்ந்து போகலாம். நீங்கள் ஜென்ரலாக மத்தியானம் 2 மணி ஸ்லாட்லேருந்து நைட் 10 மணி ஸ்லாட் வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. 2 மணி ஸ்லாட்டை நீங்கள் ஒரு 11, 11:30 மணிக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அலோவ் பண்ணால் நம்ம உள்ளே போகலாம். ஸ்லாட் படி தான் மோஸ்ட்லி விடுவாங்க. அப்பப்போ ஆள் இல்லை அப்படின்னா நம்ம போகலாம். நைட்டு 10 மணிக்கு 10:30 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ 10 மணி ஸ்லாட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா 10:30 10:45 வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. இருந்தாலும் ஒரு 10:30க்குள்ளார ஜாயின் பண்ணிவிடுங்க க்யூ. இந்த டிக்கெட்டில் 300 ரூபாய் தரிசன டிக்கெட் புக் பண்ணாலுமே சரி, என்டர் ஆகிற டைம் சொல்கிறேன். ஏடிசி சர்க்கிளில் ஒன்ஸ் நீங்கள் சேவாக்கு புக் பண்ணிட்டீங்க, இப்போ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியில் போய் வர்ச்சுவல் சேவான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல அவைல் தர்ஷன் சொல்லிட்டு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் date and time slot choose பண்ணி தர்சன டிக்கெட் புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை 3 மணிக்கு தான் சேவாவும் புக் பண்ண போகிறோம், அடுத்த நாளைக்கு தரிசன டிக்கெட்டும் புக் பண்ண போகிறோம் அப்படின்னா do you want avail darshan இருக்கும், அதை கிளிக் பண்ணி அப்படியே ப்ரொசீட் பண்ணிக்கோங்க. முதலே பேமெண்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த தரிசன டேட் அண்ட் ஸ்லாட் மட்டும் சூஸ் பண்ணால் போதும், சீக்கிரமாக நம்ம புக் பண்ணிக்கலாம். 500 ரூபாய் ஒரு டிக்கெட் மாதிரி இருக்கும். ஆனால் 300 ரூபாய் தரிசனம் வழியாக தான் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இதில் நீங்கள் கல்யாணோத்சவம் புக் பண்ணுறீங்கன்னா 1000 ரூபா பே பண்ணி தான் ஆகணும். அதில் 2 பேர் போகலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள். புக்கிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். SSB life style YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தரிசன டிக்கெட் புக்கிங், ரூம் புக்கிங், திருமலா திருப்பதியில் நம்ம சுற்றி பார்க்க வேண்டிய நிறைய இடங்கள், தீர்த்தங்கள், கோயில்கள், சேவாஸ் பற்றின detail information, daily TTD updates, தரிசனத்துக்கான நேரம் ரெகுலராக ஷேர் பண்ணிட்டு வரேன். செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருப்பதி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கும் போய் சேரும். Thank you.